வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஸ்கார்பியோ பாருங்க. இந்த ஸ்கார்பியோக்குப்பா இருபது இருபத்தஞ்சி பேர் வந்துட்டாங்க இந்த வண்டிக்கு. நேற்று பாருங்க, முதல் நாள் இவங்க வந்து ஆயிரம் ரூபா அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. இந்த வண்டி ரேட்டு பேசினது எக்ஸ்ட்ரா முப்பதாயிரம் இருபதாயிரம், அப்புறம் ஒன்றத்து வந்து நாற்பதாயிரம் எக்ஸ்ட்ரா தரேனாங்க. நான் கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்க சொன்னார். இவருக்கோசம் நாளைக்கு ஒரு நாள் கூட டைம் கொடுன்னு சொல்லிட்டு சொன்னேன். டைம் கொடுத்தேன், கரெக்டாக வந்துட்டாங்க. இவங்களே கொடுத்துட்டு அந்த வண்டியை. ஏன்னா இந்த பணத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தான்னு எனக்கு தெரியுமோ இல்லையோ, இவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீ போய்ட்டு எங்கெங்கேயோ லோன் போட்டு எடுத்து வந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க பாருங்கள். நல்லா இருக்கணும். அதாவது என்னது, வருங்கால இந்திய இளைஞர்கள் தூணுங்க மாரி இவங்களாம் நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். எங்கேருந்து வந்தாங்க எத்தனை சொல்லுவாங்க பாரு. நான் சொல்றதுடைய எவ்வளோ பணத்துக்கு எவ்வளோ கஷ்டம் சொல்லுவோம். சொல்லு, எங்கே தர சொல்லுங்க, பேசு.
ஆம்பூர்லேருந்து வரோம் நாங்கள். திரு ஆம்பூர்லேருந்து வரோம், திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு. இவரோட யூடியூப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருந்தோம். நல்லா ஹை குவாலிட்டியான ஸ்கார்பியோ வரும்னு கேட்டு வச்சுருந்தோம். ஆல்ரெடி இந்த மாதிரி வந்தோடனே யூடியூப்பில் பார்த்தோன்னே வந்து பார்த்தோம். ரேட்டு அதிகமாக இருந்தாலும் ஆனால் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, தரமாக இருக்குது காரு. எடுத்துன்னு போய் எந்த வேறு வேலையும் இல்லை, நல்லாயிருக்கு.
சொல்லு, சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா.
நாங்கள் ஆம்பூர்லேருந்து வரோம், விண்ணமங்கலத்துலேருந்து. வண்டியெல்லாம் நல்லா தரமாக நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நம்மளுக்கு நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. அவர் சொன்னது ஒரு ப்ரைஸு, நம்மளுக்கு கேட்டதுனால பார்க்கிங் பண்ணி கொடுத்தாரு. நீங்கள் யார் யார் தேவைப்படுதோ வந்து பார்த்து நல்லபடியாக வந்து வண்டி எடுத்துக்கோங்க. வண்டி நல்லா தரமாக இருக்குது. இந்த இடத்துல நான் இந்த இடத்துல எடுக்கிறது இதோட நாலாவது வண்டி.
ரைட் ஓகேம்மா. அது ரைட் ஓகேம்மா. அது பார்த்தீங்கன்னாக்கா இவர் நம்ம வந்து யூடியூபர், இவர் வேறு பழைய யூடியூப்னா யூடியூப் சேனல் நம்ம விடுதலை வீரன்லா பாருங்க. சொல்ல எங்கே தர சொல்லுங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரா?
நாங்கள் ஆம்பூர். காரை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. இன்னும் காரோட அவர் மனசு பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா வந்த உடனே இப்போ எல்லோரும் லாபத்துக்கு பிஸ்னஸ் பண்ணுறதை பார்த்துருக்கேன். தான் காசு போனாலும் கஸ்டமர் நல்லா இருக்கணும், கம்மி காசில் நல்ல கார் எடுத்துகிட்டு போகணுன்ற மனசு அவருக்கு இருக்குது. அதுக்காக அவர் என்னோடய வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
சொல்லுய்யா, சொல்லு, எங்கேருந்து வர நீங்கள் சொல்லுங்க ஐயா.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆம்பூர்லேருந்து வரோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ இயர் முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து காரை பார்த்துட்டு போனோம். ஆயிரரூவா அட்வான்ஸ் பண்ணோம். கஸ்டமர்கிட்ட ஒரு ரேட்டு, இப்போ கஸ்டமர் ரேட் சொன்னார். அண்ணன் நம்மளுக்கு பேசி நல்ல ரேட்டில் முடிச்சு கொடுத்தாரு. திருச்செந்தூர் அருளால் நாங்கள் இப்போ இன்றைக்கி ஒரு கார், புது கார் எடுத்து போகிறோம். செகண்ட் ஹேண்ட் காராக இருந்தாலும் எங்களுக்கு இது புது கார் தான், நல்லபடியாக இருக்கணும். அண்ணன் பேர் வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக பரவட்டும். நாங்கள் நல்லா சொல்லி இன்னொரு நல்ல நிறைய கார் எடுப்போம். ரொம்ப நன்றிண்ணா.
பாருங்க, இது கம்பல்சரி DO name dress பண்ணி விட அதுக்கான காசு என்ன கொடுத்தாங்க, நானே நேம் ட்ரெஸ் பண்ணி கொடுத்துட்றேன். கம்பல்சரி DO பண்ணுறது நல்லது, எல்லாருக்குமே சேஃப்டி. கம்பல்சரி நேம் ட்ரெஸ் தான். வண்டி அருமையாக இருக்கும், எண்ணம் போல் வாழ்க்கை. கண்டிப்பாக சொன்ன மாரியே பதினாலாம் தேதி போகிக்குள்ளே ஆயிரம் வண்டி அச்சீவ் பண்ணுவேன்னு என்னால் நம்பிக்கை கண்டிப்பாக நான் பண்ணுவேன். நான் பண்ண மாட்டேனாலையா?
பண்ணி கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக பண்ணுவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுங்க, பண்ணுங்க.
உங்கள் நல்ல மனசுக்கு திருச்செந்தூர் அருள் முருகன் அருளால் நீங்கள் நல்லபடியாக பண்ணுவீங்க. இன்னும் நீங்கள் மென்மேலே வாழ்வீங்க. உங்கள்கிட்ட நாங்கள் கார் எடுத்துன்னு போய் நாங்கள் இன்னும் நாங்கள் சிறப்பாக இது பண்ணுவோண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரைட்டு ரைட்டுமா ரைட்டுமா, உங்களுக்கு ஆசை இருந்தாம்மா.
எல்லாம் இறைவன் அருள் தான்.
பாருங்க, நல்லா அப்படியே வண்டி சுற்றி காமிச்சு பண்ணி சூப்பராக. அது நியூ ஷேப்பு, அதாவது இதுலேயே வந்து ஓல்டு ஷேப்புனா நியூ ஷேப்பு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் செலவு பண்ணிடுறாங்க அந்த வண்டி மட்டுமே. ஃப்ரண்ட் அண்டு பேக்கு ரெண்டுமே. நாலு டயர் நச்சு, உள்ள seat cover, A C, power steering.
பின்னாலையும் பாருங்க, நல்லா இருக்கும். பின்னால் பாருங்க, பின்னாலும் பாருங்க. எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி இருக்கும் வண்டி. எஃப்சி, இன்சூரன்ஸு, போலீஸுன்னு அந்த எல்லாமே கரண்ட்ல இருக்குது வண்டி. கம்பல்சரி டிவியோட சேர்த்து நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. இன்னைக்கு பாருங்க ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, அருமையான நாள். ஜம்முன்னு இந்த வண்டி சேண்டர் சேல்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா இருக்கணும். வீடியோவே போடல, நேற்று சாயங்காலம் வந்துச்சு இந்த வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, எஃப்சி கரண்ட் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. வண்டி அருமையாக இருந்துச்சு. பார்த்து பேசி சென்னைக்கு போகுது வண்டி. அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே ஆற்காடு இவர், இவரோட சொந்தக்காரர் இவங்க. அவர் கூட வந்து எடுத்துக்கிறாரு பாருங்க. எங்கே தர சொல்லுண்ணா?
நான் ஆற்காட்டுக்கு தான் வரேங்க, கும்படத்துலேருந்து வரேன்.
வண்டி நல்லா தானே வண்டியா?
வண்டி நல்லா இருக்கு, ஓடி வந்து தாராளமாக வரலாம்.
ஓட்டி பார்த்தீங்களா? எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லாம்.
பாருங்க, நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. வண்டி அப்படியே சுற்றி காமிட்டு பாருங்க. அடுத்து வந்து சிவகங்கைக்கு இன்னொரு வண்டி போகுது பாருங்க, அதையும் பாருங்க. அப்படியே இருக்கட்டும், மணி ஜாயின் பண்ணி போடுங்க.
சவுண்ட் வரும், டயர் சவுண்ட்.
அது இப்போ அது சொன்னேன். அப்படி இல்லை வேணாம். ஆ காக்கா இல்லைங்க, வந்து சும்மா இல்லை. சரி இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை. அடுத்து பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்து ரெண்டாவது வண்டி சேல்ஸ் ஆகுது பாருங்க. சிவகங்கை மாவட்டம். அங்கேருந்து வந்து நேற்று காலையிலேயே வந்து ஃபோன் பண்ணார். வெடிகாலம் வந்துட்டார். வந்து பார்த்து பேசி அருமையான வந்து ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், அட்டகாசமாக இருந்துச்சு பாருங்க. அவர் எந்தெந்த வண்டி வந்தார், ஒரே வண்டியை சூஸ் பண்ணார், லட்டுவாக தூக்கிட்டார் பாருங்க. அண்ணன் என்ன தெரியுமா ஒரு ஹைலைட்டே இதில் வந்து பேசினார், அட்வான்ஸ் பண்ணார், பணம்லாம் ஏதாச்சும் வண்டி கூட ஓட்டி காட்டல. அப்புறம் வந்து நானாக உக்காந்து ஓட்டி காமிச்சேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி இருபது வச்சு ஓட்டி காமிச்சேன். நல்லா இருக்குதா எப்படி இருக்குன்னு அண்ணன் சொல்ல பாரு. சொல்லுங்க, எங்கே தரேன் சொல்லுங்க. நானா
நான் சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடியிலேருந்து வரோங்கண்ணா. அது மாதிரி ரெண்டு வருஷமாக நான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன். வண்டி பிடிச்சிக்கிச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு, மனசு சந்தோஷம்.
வண்டி ஓட்டி காத்தேன் எப்படி இருக்குது வண்டியா?
நல்லா இருக்குங்க.
எல்லாம் வரல வண்டி வாத்துக்க.
எல்லோரும் வரலாம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. இதில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மச்சான் மாமாண்ணா, அவரு மச்சான் அக்கா வீட்டுக்காரு, அவர் டிரைவரு.
மச்சான் அக்கா வீட்டுக்காரர்.
இருந்தாலும் வந்து வண்டி எப்படின்னு அவர் சொல்லுவார் பாருங்க. சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க, எங்கே சொல்லுங்க.
அருமையாக இருக்கு, அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
வண்டி நல்லா இருக்குதாண்ணா? இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. அப்படியே வண்டி சுற்றி காமிச்சிருப்பாங்க. வண்டி A C, power steering, seat cover, central lock எல்லாமே இன்னும் வண்டேன். அப்படி இல்லைங்க போட்டு.
பாருங்கள், சிவகாசி போகுது பாருங்கள். ஆஹா, பின்னால் வந்து பின்னால் வந்து போ. சூப்பராக வண்டி போய் பாருங்க, நச்சுன்னு போயிடுச்சு பாருங்கள். டாட்டா டேகு ஒன்று, அதேமாதிரி மான்சாவும் ரெண்டு வண்டியும் டெலிவரி ஆக போகுதுங்க. அது ஒரு மான்சா ஒன்று பாருங்கள். பாருங்கள் மான்சா அந்த பக்கம் ஐ டுவெண்ட்டி. ஒரு வியாபாரி அப்படியே மொத்தமாக திட்டார் வண்டிங்களை வந்து. இதுவும் போயிடுச்சு பாருங்கள் சூப்பராக. நேராக சேலம் தானா? ஆ சரி சரி. இவர் காலைல வந்து ஆறு வண்டி எடுத்தார், ஒரே ஆறு ஏழு வண்டி எடுத்தார் ஒரே இதில். ஒன்று ரெண்டு மூணு பாருங்க. அது ஒரு வே இது ஒன்று டாட்டா டேக்கோ ஷிஃப்ட்டு ஒன்று. இது பாருங்க. ரெண்டாவது பார்த்தினாக்கா இது ஒன்று மான்சா ஒன்று, அது ஐ டுவெண்ட்டி ஒன்று பாருங்கள். ஐ டுவெண்ட்டி கிளம்புது, ஐ டுவெண்ட்டி கிளம்பிடுச்சா பாருங்க. அது டாட்டா தியாகம் கிளம்பிச்சு பாருங்க. வியாபாரி தூக்கி விட்டார். இங்கே வந்தாங்க அப்படியே லட்டு மெத்தாட்டு அஞ்சு வண்டி ஒரே நாளில் ஒரே ஒரு மணி நேரத்தில். இந்த வா, அப்படி வாங்க, இந்த வா.
பா பா. முந்தா நேற்று ஒரு வாட்டி தான் போட்டது, பார்த்தா எல்லாரும் வந்துட்டுக்கிறாங்க. சரி, இட்லி வடை குழம்பு ஊற்றி பிரிப்பா. ஐயோ இட்லி துணாதுங்க. பாருங்க காய்ஸ், அந்த பையன் கீழே மேலே இறச்சிட்டு போயிட்டான் பாவம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பாருங்க, மாமூலாக வந்து எல்லாம் அன்னதானத்துக்கு வரும் எல்லாம் இதுங்க. நம்ம கடைக்கு வந்துடுதுங்க. இது ஒன்று பாருங்க, நிறைய பாருங்க. இந்தா பாருங்க, மாமூலாக வந்துடுவாங்க எல்லாரும். இந்தா இரு வாங்கின்னு வரேன், பிஸ்கெட் வாங்கின்னு வரேன். வா பிஸ்கெட் வேணாடா. கீழே பாருங்க. ஆ என் தம்பி, என் தம்பி பாக்ஸில் நினச்சிடான் பாரு. பாருங்க மாமூலாக வருவாங்க எல்லாரும். இந்தா இந்தா வா
ஏய் காலில் வீரம்.
பாருங்க, சூப்பராக கிளம்பிட்டாங்க. அருமையான வண்டி. டஸ்டரும் முடிஞ்சிடுச்சு. ஒரு பாரு சஃபாரி ஒன்று வந்துச்சு, அதுவும் போகுது பாருங்க. ரெண்டு வண்டி போகுது. பார்த்துட்டு பார்த்துண்ணா நான் போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. ரைட் ரைட்ண்ணா. அருமையான வண்டி பாருண்ணா. பாருங்க சேலை போகுது பாருங்க. அடுத்து வந்து இந்த ஸ்கார்பியோ ரெண்டு வண்டியும் பார்த்துண்ணாண்ணா. பார்த்துட்டு பார்த்துண்ணா. அதே வண்டி போய் நேருண்ணா. பாருங்க ஆம்பூர் போகுது பாருங்க சூப்பராக. சரிம்மா பார்த்துரும்.
சரிங்கண்ணா, வரேண்ணா. நான் வரேண்ணா.
ஆ வரணும்.
நான் வரணும்.
ஹலோ.